ஒரே அடி சாத்திரம் போடா.
விடாதீங்க, ரெண்டு போடுங்க சூழல்காரன். என்ன டெய்லர்?
வாங்க அழகு, உட்காருங்க. இன்னைக்கு என்ன லீவா?
ஆமாங்க, பர்மனன்ட் லீவ்.
ஆட கஷ்டகாலமே, வருஷ கணக்கா வேலைக்கு அலைஞ்சு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க, அதுக்குள்ள என்னாச்சு?
என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி, போய் அவன் வேலையே வேணான்ட்டு வந்துட்டேன்.
ஓ அது சரி, கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே. வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோன்னு அலைஞ்சாலும் அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா?
யோ டெய்லர், இந்த கிண்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி சரி, கோவிச்சுக்காதீங்க. இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே. சன்னியாசியா போனாலும் ஜாதி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கமாயிட்டுது. நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா? நவகிரகமா? டேய் இந்தடா, இது காஜாடுறா, சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா?
இல்ல பரவாயில்லைங்க, நான் இப்பதான் வீட்டுல காபி சாப்பிட்டு வந்தேன்.
ஓகே.
பாதி சாப்பிடுறது.
இல்ல இல்ல சாப்பிடுங்க. ஏது டெய்லர், இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ?
நீங்க வேற, ஆத்து தண்ணிய ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா? சாரு சொன்னாரு, தந்தடி சாக்கல கந்து வட்டி காப்படங்கிற மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமேன்னு தான். சார் யாருன்னு தெரியுதா? என்னங்க இது, போன தடவை நகராட்சி கலைஞர்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே, அதுக்கு தலைமை தாங்கினாரே ஒரு நாய்க்கிற, அவர் புள்ளைங்க, பேர் மூர்த்தி, ரொம்ப தங்கமான புள்ள.
ஆமா,
ஹலோ.
யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை.
கடைசி வசனம் பேசுங்க சார்.
என் காதில் தேனாக பாய்கிறது.
பாயம் எஜமா, பாயம். உங்களை பத்தி உங்க வீட்டுல பெரிய எஜமா நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்காரு. உங்களை கையோட கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
நிஜமாவா?
ஆமாங்க, வாங்க.
என்னங்க என்னங்க? ஐயோ ஐயோ, உங்கள் காதல் நினைவாக என்ன மறந்து விடாதீங்கள். சரியா சார்?
ஐயோ அழகு, சத்தியமா இதெல்லாம் தேர்ற கேஸ் ஐயா. இந்நேரம் நாலு ஜாக்கெட்டாவது தைச்சிருப்பேன்.
தைக்கிறதா என்ன? நாடகம் வந்து உட்காந்துருக்கு சொன்னது வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சாங்களா? நானும் அப்படியே பிடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் மகன் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதை பார்த்து நை நை நைன்னு பேசிட்டு உட்காந்துருக்கிறியா?
சரி விடுங்க ஐயா.
சும்மா இருங்க தம்பி. வீட்டுல இருக்கிற குண்டா சட்டி பானை இதெல்லாம் அடமானம் வச்சல என் மகன் நாடகம் ஒத்தி பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படியே தலையை திருப்பி பாத்துக்க. ஆமா, அங்கேடா செவுத்துனோன்றேன்.
இதுக்கு முன்னால காமெடி எல்லாம் செஞ்சிருக்கீங்களா?
ஓ, எத்தனையோ பிரைஸ் வாங்கியிருக்கேன்.
சரி, இப்ப நெல்லு. ஆ வாபா.
கண்ணம்மா.
ஆமா, உடனே கட்டி பிடிச்சிரு. ஏய், நான் கண்ணதானே பார்த்து சொன்னேன்.
ஆமா சார்.
போ, அப்படி போ. இந்தா, ஒரு தடவை என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்க நின்னு வேடிக்கை பாரு.
நல்லா பாத்துக்கோ. கண்ணம்மா,
இவன் நடிப்புக்கு ஓ நடிப்பு எவ்வளவோ பரவாயில்ல.
நான் நல்லா தாங்க நடிச்சேன், அவன் வேர்ல்டு தாங்க இப்படி பண்றான்.
அட பைத்தியக்காரா, அவன் டைரக்ஷன் பண்றது டிராமா போடுறதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற? பொம்பளைங்களை கட்டி கட்டி பிடிக்கிறதுக்கு தான். ஆமா, நீ எவ்வளவு காசு கொடுத்த?
எழுபத்தஞ்சு ரூபாங்க.
அட பாவி, இனி போய் தப்பு தப்பா கட்டி புடி, அப்பதான் நாலஞ்சு தடவை செய்ய சொல்லுவான். எழுபத்தஞ்சு ரூபாயாடா பாவி, விட்டுறாத போ.
இங்க வா. பாத்துட்டியல்ல என்ன செஞ்சான்னு தெரியுமில்ல? இதே மாதிரி செய்யணும். கொண்டா இங்க இல்ல அம்மா, ஒரு தடவை கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசுங்க. எங்க செய்யுங்க பாக்கலாம். ஆளுக்காள் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமா அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா? போயும் போய் ஒரு நடிகையோட அம்மா கிட்ட போய் பல்ல காட்டிட்டியாப்பா. அட ஒரு நல்ல வேட்டு துணி கட்டி வந்தியா அங்க ஆப்டோசரோட என் மான மரியாதையே போச்சு.
ஏதோ இந்த ஒரு தடவை தான்.
பேசுறாதையா, எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஆனா அப்படித்தான் சும்மா பேசிட்டு இருந்தியா? டீய கொடி டீய கொடி குறை கஞ்சி கஞ்சி.
சரசா,
என்ன டெய்லர்?
குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
கட்டு கட்டு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் டபுள் செவன் பிடிச்சிட்டீங்களே.
<laughs> அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா எட்டு முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா டெய்லர்.
சரி சரி சார், நான் சொல்றத ரகசியமா வச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை கொட்டுறாப்புல பாத்திரம் கழுவுறாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் நான் லவ், அப்படி ஒரு லவ். ஏன் சிரிக்கிறீங்க? நான் சொன்னா உங்களுக்கு சிரிப்பா தான் சார் இருக்கும். வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
டெய்லர்,
சரோசா.
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். காலையில அஞ்சு மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா டெய்லர்?
சரி சரோசா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் டைலர். ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம். வாசலோட வாசல் நடக்கிறது, காதோட காது வச்சு மாறு. வாங்க கவுண்டர, வாங்க உட்காருங்க.
என்னடா காளியனா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பட்டை கிட்டையெல்லாம் பலமா இருக்கு,
மருதமலை வரைக்கும் போயிட்டு வந்தேன். இந்த பிரசாதம்
கொண்டாங்க. வாங்க அண்ணே. அண்ணனுக்கு இப்பதான் பொழுது விடிஞ்சதுங்களா? டேய், உன்னை எல்லாம் கத்திரிக்கோலாலே அடிக்கணும்டா.
ஊடப்பா சின்ன பையன் தானே.
என்னங்க சின்ன பையன்? சின்ன பையனா அவன்? ஆமா ஆமா, இன்னைக்கு விசால கிழமையாச்சே, இன்னைக்கு என்ன கோயிலு?
யானைக்கு எதிரா நானும் கிளம்பியும் ஏதோ போகணும்னு தோணுச்சு, போயிட்டு வந்தேன். ஏதுரா ஊதுபத்தி எல்லாம் பலமா இருக்குதா?
முடங்க பாயில்ல அப்படிங்கறக்காக சடங்க நிறுத்திடுவா முடியும்?
அது எப்படி?
விட்ட வெடியால வியாபாரம் வருதோ இல்லையோ, கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துட வேண்டியதானே.
என்னடா காளினா எப்ப பார்த்தாலும் இப்படியே சலிச்சுக்கிற? ஏண்டா விளையும் போதே சோறா விளைஞ்சிட்டா அப்புறம் விறகு எதுக்கு, வரட்டி எதுக்கு? கஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தாண்டா செய்யும்.
நல்லா வருது போங்க. வேப்பங்காய் கூட ரெண்டு காக்கா வருது. தெக்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன், எனக்கு கடங்காரன் தான் வர்றான். பேசாம கடையை நம்ம சூலூருக்கே மாத்திடலான்னு நினைக்கிறேன்.
என்னது கடையை மாத்த போறியா? அட காளினா, கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா? சொல்றா. அட பேந்த பேந்த முழிக்கிறியா? அட கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா?
இல்லையா, உனக்கு என்ன வேலை சொன்னேன்? ஏயா உனக்கு ஒழுங்கா வேலை செய்ய முடியாதா?
இது கவுண்டர் தாங்க மருது மர திண்ணூறு கொடுத்தாரு. கவுண்டர இந்தாங்க திண்ணூறு.
திருநீரா கொண்டு போய் வந்து வந்திருக்கிறப்பா.
ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தாள அங்குஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருண்டானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காது ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. ச்சே, பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தள அங்குஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ? அட அறிவு கட்டுத்தனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலையில ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறி இருக்கா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா? இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி அஞ்சாறு பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அடிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம் பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கின. பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பார்த்தன மாட்ட கேப்பார்த்தன கேப்பார்த்தன உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
ஆனா உடப்பா சின்ன பையல மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ என்ன அது விவசாய கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்சு பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா எச்சி கொண்டா. டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு.
ஏய், சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல, என் பேரு காரணம் இல்லடா, காரணம் இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி. புடிங்க அம்மா, புடிங்க ஐயா, புடிங்க, விடாதீங்க.